எங்களின் சேனலின் சார்பாக எனது இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு, நம் வீட்டு பூஜை அறையில் மற்றும் கோவில்களில் தீபம் ஏற்றும் போது கவனிக்க வேண்டிய சில முக்கியமான ஆன்மீக ரகசியங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். விளக்கு ஏற்றும் போது திரியின் நிலை உங்களது வாழ்க்கை நிலையை எப்படி பாதிக்கிறது என்பதை யோசிக்கிறீங்களா? சில விளக்குகள் முழுவதும் எரிகின்றன, சில விளக்குகளில் பாதி எரிந்து மீதி சுடருடன் இருக்கும். சில சமயங்களில் மலர் போன்ற வடிவம் திரியில் தோன்றும். இதெல்லாம் ஒன்றும் சாதாரணம் அல்ல. இவை உங்கள் வாழ்வில் நடக்க இருக்கும் சில நல்ல அல்லது தவறான நிகழ்வுகளின் முன்குறிப்புகள். திரியில் மலர் தோன்றுவது அதிசய சிக்னல். வழிபாட்டு திரியில் மலர் போன்று தோன்றுவது இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அந்த நேரத்தில் நீங்கள் நினைத்தது வேண்டியதை பற்றியதும் அதை கடவுள் கேட்டு ஆமாம் என்று பதில் அளிப்பது போன்று ஒரு அறிகுறியாக இருக்கிறது. இது ஒரு வகையில் தெய்வீக சக்தி அருகில் இருப்பதற்கான ஒரு அர்த்தம். வீட்டில் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை தீபம் ஏற்றி வழி வழிபடுவது உண்டு. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் கட்டாயம் தீபம் ஏற்றி வழிபடுவோம். அப்படி வழிபடும் பூஜையில் தீபத்தின் ஜோதியில் இறைவன் இருப்பதாக ஐதீகம். தீபம் ஏற்றும் இல்லங்களில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை. தீபத்தில் நாம் ஊற்றும் எண்ணெய் மற்றும் திரி இரண்டுமே மிக முக்கியமானது. எரியும் தீபத்தை ஒரு பொழுதும் வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. அப்படி வாயால் ஊதி நெருப்பை அணைத்தால் அந்த வீட்டில் தரித்திரம் குடிகொள்ளும், வாயு பகவானுடைய சாபத்துக்கு நேரிடும் என்பதால் இவ்வாறு ஊதக்கூடாது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எரியும் ஜோதியானது இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுவதால் வாயை வைத்து ஊதி அணைக்காமல் அதை பூக்களை கொண்டு அணைக்க வேண்டும். வாயிலிருந்து தெறிக்கும் எச்சில் இறைவனை அவமதிக்க செய்வதாக அர்த்தம். இதனால் தெய்வ குத்தம் ஏற்பட்டு விடும் என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்துள்ளனர். தீபத்தில் ஊற்றும் எண்ணெய் நல்லெண்ணெய் மற்றும் நெய்யாக இருக்க வேண்டும். தீபத்தில் ஊற்றப்படும் எண்ணெய் நிறைய எண்ணெய்களின் கலப்படமாக கட்டாயமாக இருக்கக்கூடாது. கோவில்களில் ஏற்றப்படும் தீபத்தில் பஞ்சலோகம் எண்ணெயின் தீபம் ஏற்றலாம். ஆனால் அதை நம் வீட்டில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். ஒரு எண்ணெயோடு இன்னொரு எண்ணெய் சேர்ந்த கலவையை பயன்படுத்தி தீபம் ஏற்றினால் அந்த வீட்டில் தரித்திரம் உண்டாகும், வறுமை தாண்டவமாடும், வருமான இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நவீன நடைமுறை என்ற பெயரில் பழமையான நடைமுறைகளை மாற்றி அமைப்பதில் கவனமுடன் இருப்பது நல்லது. விளக்கு ஏற்றுவதால் அதில் பலருக்கும் பல வகையில் சந்தேகம் உண்டாகும். அதில் முக்கியமான சந்தேகம், விளக்கு ஏற்றும் திரியை எத்தனை நாள் ஒரு முறை மாற்ற வேண்டும் என்பதுதான். நாம் திரி போடும் போது ஒன் ஒற்றை திரியாக இல்லாமல் இரட்டை திரியாக போட வேண்டும். மேலும் ஒரு முறை விளக்கு ஏற்றிவிட்டால் அந்த திரியை பயன்படுத்தி திரும்பவும் தீபம் ஏற்றக்கூடாது.
மறுநாள் விளக்கு ஏற்றும் போது புது திரியை உபயோகிக்க வேண்டும். அதுபோல எரிந்த திரியை குப்பையில் போடாமல் தினமும் மாற்று திரியை சேர்த்து வைத்து ஓரளவு திரிகள் சேர்ந்ததும் வீட்டில் உள்ளவர்களை கிழக்கு பக்கமாக உட்கார வைத்து அவர்களுக்கு திருஷ்டி கழிக்கலாம். இறுதியில் திருஷ்டி கழித்த திரியை வீட்டின் வாசலில் வைத்து கொளுத்திவிட வேண்டும். இதனால் வீட்டில் உள்ள துர்சக்திகள் தீயில் எரிந்து நன்மைகள் நடக்கும். மேலும் விளக்கணைக்கும் போது வாயால் ஊதக்கூடாது. ஏதேனும் பூக்கள் கொண்டு அணைப்பதுதான் உகந்தது ஆகும். முக்கியமான விஷயம், விளக்கு ஏற்றும் போது தீப்பெட்டியில் நேரடியாக ஏற்றாமல் ஊதுபத்தியை பற்ற வைத்து அதிலிருந்து விளக்கில் சுடரை ஏற்றலாம். அல்லது அகல் விளக்கை ஏற்றிக்கொண்டு அதிலிருந்து தீபத்தை ஏற்றலாம். தீப்பெட்டிகளில் பொதுவாக நல்லதுக்கும் ஏற்றுவார்கள், கெட்டதுக்கும் ஏற்றுவார்கள் என்பதால் நேரடியாக தீப்பெட்டிகளை பூஜைகளில் பயன்படுத்தக்கூடாது என்பார்கள். அவ்வாறு திரி கருகினால் உடனடியாக பூக்கள் கொண்டு அணைக்க வேண்டும். திரியை மீண்டும் பயன்படுத்தலாமா? இது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. பழைய திரியை திரும்ப பயன்படுத்துவது சாஸ்திரம் படி மிக கெட்டது. ஏற்கனவே எரிந்து திரியில் இருந்து மீண்டும் தீ எரிப்பது துர்விபாகம் ஏற்படுத்தும். இது உங்கள் வாழ்க்கையில பணப்புழக்கத்தை குறைக்கலாம். தொழிலில் தடைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் உண்டாக்கும். தண்ணீரில் விளக்கை வைக்கும் நன்மைகள். உங்க வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் அல்லது கண் திருஷ்டி இருந்தால் அந்த விளக்கை ஒரு தண்ணீரில் நிரப்பி பாத்திரத்தில் வையுங்கள். அதிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து பருக செய்யுங்கள். அதிசயமாக பயன்கள் உடனடியாக நிவாரணம் தரும். ஒரே விளக்கை பத்து முதல் இருபது வருடம் ஒரே ஆச்சரியம்தான். ஒரே விளக்கை தவறாமல் தினமும் சுத்தம் செய்து விளக்கு ஏற்றுவது அதிக ஆன்மீக பலன்களை தரும். இது வீட்டில் நிலைத்த செல்வம், நோயற்ற வாழ்வு, ஆனந்த சூழ்நிலை இவற்றை வழங்கும் அப்படிங்கிறது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. தீய சிக்னல்கள்: விளக்கை வாயால் ஊதல், உடைத்தல், தீபத்தை வாயால் ஊதுவது மிகவும் பாவமான செயலாக கருதப்படுது. இது கடவுளின் சாபம் வரும் என்று சாஸ்திரம் கூறு கூறுகிறது. விளக்கு என்பது தெய்வத்துடன் சமமாக பார்க்கப்படுவதால் இது தவிர்க்க வேண்டும். உடைந்த விளக்கை கூட நீங்க வீசாதீர்கள். அதனை சுத்தமாக வைத்து பாதுகாப்பாக வைக்க வேண்டும். எண்ணெய் எப்படி இருக்க வேண்டும்னா சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய்கள் மட்டும் போதுமானது. கலவையான எண்ணெய்களை வந்து எதிர்மறையான நெகட்டிவ் சக்திகளை அழைக்கும். எண்ணெய் பச்சையாக மாறினால் அந்த வீட்டில் சண்டை, வறுமை, சோகம் வர வாய்ப்பு அதிகம். அதுவே தீபம் மாற்றும் நேரம் தீபத்தை தினமும் சுத்தம் செய்து மாற்ற வேண்டும். தீபத்தில் திரியை ஒரு முறை மட்டுமே உபயோகிக்க வேண்டும். வீட்டில் விளக்கை எங்கு வைக்கலாம்? கிழக்கு பார்த்தபடி வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி அமைதியாக வாசம் செய்யக்கூடிய இடம் வீடு, கடை எங்கு இருந்தாலும் கிழக்கு பக்கம் விளக்கு வைக்க ஆரம்பித்தால் செல்வம், சாந்தி இது எல்லாம் நிலைத்து நிற்கும். கடைசி சிறப்பு குறிப்புகள். ஸோ தீபத்தை எப்போதும் தட்டாம் பூவால் அணைக்க வேண்டும். விளக்கை எப்போதும் எடுக்க போகும்போது யாராவது படுக்கிற சமயம் அல்லாமல் பிறகு எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சள், குங்குமம் போன்ற தெய்வீக பொருட்கள் கொண்டு விளக்கை அலங்கரிக்கலாம். உங்களுக்கான ஆன்மீக கவசம். தீபத்தில் போடக்கூடிய திரியானது பல வகைகளில் விற்பனைக்கு உள்ளன. அவற்றில் ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. பொதுவாக பஞ்சு திரி கொண்டு தீபம் ஏற்றும் போது சகல சௌபாக்கியங்களும் உண்டாக்கும் என்பது நம்பிக்கை. அப்படி ஏற்றப்பெறும் தீபத்தின் திரி எண்ணெய் தீர்ந்ததும் எரிய ஆரம்பிக்கும். அதற்குள் தீபத்தை பூக்களை கொண்டு அணைத்துவிட வேண்டும். நாம் அப்படியே கவனக்குறைவாக இருந்துவிட்டால் தீபத்திரி எரிந்துவிடும். இதனால் குடும்பத்தில் பணவரவு தடைபடும். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வு நடந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் செல்வ வளம் குறையும். அதுபோல தீபத்தில் இருக்கும் எண்ணெய் முழுமையாக தீர்ந்து போக போ கூடாது. ஒன்றரை மணி நேரத்திற்கு மேல் தீபத்தை எரிய விடாதீர்கள். எண்ணெய் தீரும் முன் தீபத்தை அணைத்து விடுங்கள். அதுபோல மீண்டும் தீபத்தை ஏற்றும் போது வேறொரு புது திரியைத்தான் பயன்படுத்த வேண்டும். திரி நன்றாக இருந்தாலும் அதே திரியை பயன்படுத்தக்கூடாது. வாரம் ஒரு முறை கட்டாயம் விளக்கை தேய்த்து விட்டுத்தான் பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் அதிலேயே இருந்தால் எண்ணெயின் நிறம் பச்சையாக மாறிவிடும். இப்படி தீபத்தில் இருக்கும் எண்ணெய் பச்சையாக மாறினால் குடும்பத்தில் குழப்பங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுபோல காமாட்சி அம்மன் விளக்கை தரையில் வைக்கக்கூடாது. விளக்குக்கு அடியில் சிறிய தட்டாவது வைக்க வேண்டும். விளக்கு மஞ்சள் குங்குமம் வைக்காமல் தீபம் ஏற்றக்கூடாது. வீட்டில் யாராவது தூங்கிக் கொண்டிருந்தால் அந்த சமயத்தில் தீபத்தை ஏற்றக்கூடாது. அவர்கள் எழுந்த பின் தான் தீபம் ஏற்ற வேண்டும். தெற்கு நோக்கி எப்பொழுதும் தீபத்தை ஏற்றக்கூடாது. மற்ற திசைகளில் தீபம் ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றுவது உத்தமம். இப்படி தீபம் ஏற்றுவது சில குறிப்புகளை நம் க நாம் கவனமாக பார்த்து கொண்டால் குடும்பத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்து சுபிக்ஷம் செய்வாள். மேன்மேலும் செல்வமானது வளர்ந்து ஓங்கும் என்பது நம்பிக்கை. நண்பர்களே, இந்த ரகசியங்களை நம்பிக்கையோடு பின்பற்றுங்கள். வீட்டில் நிம்மதி, மனதில் தெளிவு, வாழ்க்கையில் வளர்ச்சி தானாகவே வந்து சேரும். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.